இந்திய அரசியலமைப்பின் Article 102 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி இழப்பு பற்றி பேசுகிறது. ஒரு நபர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியாத சூழல்கள். அலுவலக பதவி, Office of Profit. ஒருவர் இந்திய அரசின் கீழ் சம்பளம் அல்லது லாபம் தரும் அலுவலக பதவியில் இருந்தால் அவர் உறுப்பினராக இருக்க முடியாது. ஆனால் குடியரசுத் தலைவர், மந்திரி போன்ற சில பதவிகள் விதிவிலக்காகும். மனநிலை, Unsound Mind. ஒருவர் நீதிமன்றத்தால் மனநிலை சரியில்லை என்று அறிவிக்கப்பட்டால் அவர் உறுப்பினராக தகுதி இழந்தவர். கடன் தவறு, Insolvent. ஒருவர் கடனில் மூழ்கி அதை செலுத்த முடியாதவர் என்று நீதிமன்றம் அறிவித்தால் அவர் உறுப்பினராக தகுதி இழப்பார். இந்திய குடியுரிமை இழப்பு. ஒருவர் இந்திய குடியுரிமை இழந்தால் அல்லது மற்றொரு நாட்டின் குடியுரிமை பெற்றால் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது. பிற சட்ட விதிமுறைகள். பாராளுமன்றம் செய்யும் சட்டப்படி தடை விதிக்கப்பட்டால் கூட அவர் தகுதி இழக்க முடியும். உதாரணம், Representation of the People Act படி குற்றச்சாட்டு, ஊழல், தேர்தல் மோசடி போன்ற சட்ட நடவடிக்கைகளால் தகுதி இழக்க முடியும். ஒரு உறுப்பினர் தகுதி இழந்தாரா என்று கேள்வி எழுந்தால் அதை குறித்து குடியரசுத் தலைவர் தீர்மானிப்பார். ஆனால் குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையத்தின் ஆலோசனையை கேட்டு முடிவு செய்ய வேண்டும். இறுதியாக Article 102 பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதி இழப்பு பற்றி பேசுகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.